வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகும் ராசி மிகவும் மென்மையான மனம் கொண்ட கருணை நிறைந்த ராசி. ஆம், MeenaRasi. மீன ராசியினரின் தன்மை, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். MeenaRasi அடிப்படையில் 12வது ராசியாகும். இதன் அதிபதி குரு பகவான். நீர் தத்துவத்தை சேர்ந்த ராசி. இந்த ராசியினர் பெரும்பாலும் உள்ளுணர்வால் வாழ்பவர்கள். மீன ராசியினரின் தன்மை. மீன ராசியினரின் முக்கியமான குணம் கருணை. பிறருக்கு உதவ நினைப்பவர்கள். மனம் மிகவும் மென்மையானவர்கள். ஆன்மீகம், தெய்வ நம்பிக்கை அதிகம். கற்பனை திறன் மிகுந்தவர்கள். சண்டை, வாதங்களை தவிர்ப்பவர்கள். ஆனால் சில நேரங்களில் தன்னம்பிக்கை குறைவு, எளிதில் மனம் உடைப்பவர்கள். இல்லை என்று சொல்ல முடியாத குணம். இதுதான் மீன ராசியினரின் பெரிய பலவீனம். தொழில், பணம், வாழ்க்கை. மீன ராசியினருக்கு மனித சேவை, படைப்பு திறன் தேவைப்படும் தொழில்கள் மிகவும் சிறந்தவை. ஏற்ற தொழில்கள்: ஆசிரியர், மருத்துவர், செவிலியர், jothidam, ஆன்மீக வழிகாட்டி, இசை, கலை, சினிமா, எழுத்தாளர், கவிஞர், சமூக சேவை, NGO. பண விஷயத்தில் பணம் வரும், ஆனால் சேமிப்பு குறைவு. சேமிக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மிகவும் செழிக்கும். குடும்ப வாழ்க்கை. மீன ராசியினர் குடும்பத்தை உயிராக நேசிப்பவர்கள். கணவன் மனைவியிடம் அதிக அன்பு, புரிதல். குழந்தைகளிடம் அதிக பாசம். நல்ல எதிர்காலம் வேண்டுமென்ற எண்ணம். ஆனால் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். அதனால் மன அழுத்தம் வர வாய்ப்பு உண்டு. நல்ல அறிவுரை. மீன ராசியினருக்கு ஒரு சிறிய அறிவுரை: தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லாமாக இருக்க முயற்சிக்க வேண்டாம். இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். தியானம், பிரார்த்தனை மன அமைதிக்கு உதவும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.